அன்பர்களுக்கு வணக்கம். விழுப்புரம் மாவட்டம் திருநாவலூரில் உள்ள பக்தஜனேஸ்வரர் ஜம்புநாதேஸ்வரர் திருக்கோயில் தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். ரொம்ப ரொம்ப அற்புதமான மிகவும் அழகான திருக்கோயிலுங்க இது. இந்த கோயில் உள்ள காடு போல இருக்குங்க. இத்திருத்தலத்து மூலவர் பக்தஜனேஸ்வரர், ஜம்புநாதேஸ்வரர், திருநாவலீஸ்வரர், தாயார் மனோர்மணி தாயார், நாவலாம்பிகை, சுந்தரநாயகி, தலவிருஷம் நாவல் மரம், புராண பெயர் திருநாமநல்லூர். தேவாரம் பாடல் பெற்ற நடுநாட்டு திருத்தலங்களில் இது 8வது திருத்தலம். சுந்தரரால் தேவாரம் பதிகம் பாடப்பெற்ற திருக்கோயிலுங்க இது. கோயிலில் இப்போ திருப்பணி நடந்துக்கிட்டு இருக்கு. கோயிலில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. கோயிலே காட்டுக்கு நடுவில் தாங்க இருக்குது, அந்த மாதிரி இருக்குது. கோயில் கோபுரத்தை தாண்டி நம்ம உள்ளே போனோன்னா கோயில் மரங்களுக்கு நடுவில் தான் இருக்குது. சிவபெருமான் சுயம்புமூர்த்தியாக அருள்பாலிக்கின்றார். இந்த பக்தஜனேஸ்வரர் ஆலயம் மிக மிக பழமையானது. சுந்தரமூர்த்தி சுவாமிகளை நமக்கு தந்து அருளிய திருத்தலம் இது. இது சுக்ரஸ்தலம். அம்பாள் விரிசடை கோலத்தில் தியான சொரூபமாக இங்கு உள்ளார். இத்திருத்தலத்தில் எழுந்தருளியிருக்கும் பக்தஜனேஸ்வரரை வணங்கி தரிசித்து இறைவியாகிய மனோர்மணியை வணங்கி அம்பிகையின் சொல்படி சுக்கிர பகவான் இறைவனை வணங்கி பூஜித்து வக்ரதோஷம் நிவர்த்தி பெற்ற திருத்தலம் இது. கோயிலை அடுத்து சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அவதாரம் செய்த இடத்தில் திருமண்டபம் ஒன்றை இப்பொழுது எழுப்பியுள்ளார்கள். கோயிலில் திருப்பணி நடந்துகிட்டு இருக்கு. ரொம்ப ரொம்ப விசேஷமான திருக்கோயில். இந்த கோயிலில் எவ்வளோ நேரம் வேணால் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். ரொம்ப அழகான கோயில் இந்த கோயில். விஷ்ணு, பார்வதி, சண்டிகேஸ்வரர், இந்திரன், சூரியன், சுக்கிரன், கருடன், சப்தரிஷிகள் ஆகியோர் இத்திருத்தலத்தில் வழிபட்டுள்ளார்கள். 5 அடுக்கு ராஜகோபுரமும் 2 பிரகாரமும் கொண்ட இக்கோவிலின் முதல் பிரகாரத்தில் வலது பக்கத்தில் பரவை நாச்சியார், சங்கிலி நாச்சியார் ஆகியோருடன் சுந்தரருக்கு தனி சந்நிதி உள்ளது. பொதுவாக நவகிரகங்களில் நடுவில் உள்ள சூரியன் கிழக்கு நோக்கி இருப்பார். ஆனால் இங்கு சூரியன் மேற்கு நோக்கி உள்ளார். சூரியன் இறைவனை வணங்குவதற்காக மேற்கு திசை நோக்கி உள்ளார். ஈசனை மூலையில் நவகிரகங்களுக்கு அருகிலேயே சுக்கிரனாலேயே பிரதிஷ்டை செய்யப்பட்டு ஆத்மார்த்த பூஜை செய்த லிங்கமான பார்கவீஸ்வரர் லிங்கம் உள்ளது. பார்வதி தேவி இங்கே எழுந்தருளி சிவனை பூஜித்து அவர் மனம் மகிழ மனம் புரிந்தார். இப்போ பார்க்குற அரச மரமும் வேப்ப மரமும் எத்தனை வருஷம் பழமையான மரம்னே தெரியல. ரொம்ப பெருசாக இருக்குது. அந்த கோயில் அந்த இடத்துல நிற்கும் போதே நமக்கு அவ்வளோ நல்லா இருக்குது. வெளியில் வெயில் அப்படி கொளுத்தி எடுத்துட்டு, ஆனால் கோயிலுக்குள்ளே நமக்கு ஒன்றுமே தெரியல. ரொம்ப நல்லா இருந்துச்சு. காற்று மரங்களுக்கு நடுவில் இருக்கிறது ரொம்ப ப்ளசண்ட்டாக இருந்தது. நீங்கள் இந்த கோயிலுக்கு வந்தீங்கன்னா நான் சொல்கிறது எவ்வளோ உண்மைன்னு தெரியும். ரொம்ப நல்லா இருந்துச்சு, சொல்ல வார்த்தையே இல்லை. நிறைய நாவல் மரம் இருந்துச்சு. இரண்யனை கொல்வதற்காக மகாவிஷ்ணு இங்குள்ள சிவனை பூஜித்து நரசிம்ம அவதாரம் எடுக்கும் ஆற்றலை பெற்றார். சிவபிரியர் என்பவர் சிவனை பூஜித்து சண்டிகேஸ்வரர் பதவி பெற்றதும், ஆதிசேஷன் உமிழ்ந்த நஞ்சினால் கருநிறமடைந்த கருடன் சிவனை பூஜித்து விஷம் நீங்கியதும் இத்திருத்தலத்தில்தான். கிருதயுகத்தில் விஷ்ணு வழிபட்ட லிங்கம், திரேதாயுகத்தில் சண்டிகேஸ்வரர் வழிபட்ட லிங்கம், துவாபார யுகத்தில் பிரம்மா வழிபட்ட லிங்கம், கலியுகத்தில் சுந்தரர் வழிபட்ட லிங்கம் இங்குள்ளது. அருணகிரிநாதர் இத்திருத்தல முருகனை பற்றி பதிகங்கள் பாடியுள்ளார். இது சுக்ரஸ்தலம்னு ஏற்கனவே சொல்லியிருந்தேன். சுக்கிரன் இத்திருத்தலத்தில் ஒரு லிங்கத்தை ஸ்தாபித்து அதற்கு முறைப்படி பூஜைகள் நடத்தி இறையருள் பெற்றால். சுக்கிரன் நிறுவிய லிங்கம் நவகிரகங்களுக்கு அருகிலே அமைந்துள்ளது. வெள்ளிக்கிழமைகளில் இந்த லிங்கத்திற்கு விசேஷ வழிபாடுகள் நடக்கின்றது. அமிர்தத்தை கடைந்த காலத்தில் வாசுகி என்ற நாகத்தின் நஞ்சை இறைவன் சாப்பிட்டு நஞ்சு விந்தாக மாறி பூமியில் விழுந்து நாவல் மரங்களாக முளைக்கப் பெற்றது. ஜம்புவனம் என்ற பெயரில் இந்த இடத்தில் இறைவன் தானாக தோன்றப்பெற்று 4 யுகங்களுக்கு முன்பே இங்கு இறைவன் உள்ளார். ஆரம்ப காலத்தில் கர்ப்ப கிரகம் மட்டும் முழுவதும் கல்லால் அமைக்கப்பட்டுள்ளது. பின்பு சேர சோழ பாண்டிய பல்லவ மன்னர்களால் பெரிய அளவில் விரிவுபடுத்தப்பட்டுள்ளது. இது மிக பழமையான கோயில். ஜம்புநாதேஸ்வரர் என்று வழங்கி வந்த காலங்களில் சுந்தரர் ஜம்பு என்ற வடமொழி பெயரை நாவல் என்று அழைத்து திருநாவலீசன் என்று ஈசனையும் திருநாமநல்லூர் என்று ஊர் பெயரையும் பாடலில் கூறியுள்ளார். இறைவனிடம் தோழனாக பழகிய சுந்தரர் பிறந்த திருத்தலம் இது. ஒருமுறை சுக்கிர பகவான் காசிக்கு சென்று லிங்கம் ஒன்றை பிரதிஷ்டை செய்து பலகாலம் பூஜித்து வந்தார். இவருடைய பூஜைக்கு மகிழ்ந்த சிவபெருமான் இறந்தவர்களை உயிர்ப்பிக்கும் சஞ்சீவினி மந்திரத்தை உபதேசித்தார். இதை அறிந்த அசுரர்கள் சுக்கிரனை தங்கள் குலகுருவாக ஏற்றுக்கொண்டார்கள். தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் போர் ஆரம்பமானது. தேவர்கள் அசுரர்களை கொன்று குவித்தார்கள். ஆனால் இறந்த அசுரர்கள் எல்லாம் சுக்கிரன் தன் சஞ்சீவினி மந்திரத்தால் உயிர் பிழைக்க செய்தார். பயந்து போன தேவர்கள் சிவபெருமானிடம் முறையிட்டார்கள். சிவபெருமான் சுக்கிரனை அழைத்து அவரை விழுங்கிவிட்டார். சிவனின் வயிற்றில் பலகாலம் யோகத்தில் இருந்தார் சுக்கிரன். பின்னர் அவரை வெளியே வரவழைத்து நவகிரகத்தில் பதவியை கொடுத்து அனைவரும் செய்யும் பாவம் புண்ணியத்திற்கேற்ப செல்வத்தை வழங்கி வர உத்தரவிட்டார். பின்னர் சுக்கிரனுக்கு 4 குமாரர்கள், 2 பெண் குழந்தைகள் பிறந்தார்கள். அவர்கள் பூலோகம் வந்து சிவலிங்கம் ஸ்தாபித்து வழிபட்டார்கள். அவர்கள் வழிபட்ட இடமே திருநாவலூர். இங்கு வருவோருக்கு சுக்கிர கிரகம் தொடர்பான தோஷம் விலகி செல்வ செழிப்பு ஏற்படும். ரொம்ப ரொம்ப விசேஷமான திருத்தலம், ரொம்ப ரொம்ப அழகான திருத்தலம். கோயிலே காட்டுக்கு நடுவில் தான் இருக்குது. ரொம்ப ரொம்ப பழமையான கோயில். கோயிலில் இப்போ வேலை நடந்துகிட்ருக்கு. கோயிலை சுற்றியும் மரம் செடி கொடி தான். கோயில் ரொம்ப அழகாக இருக்குது. கோயிலுக்குள்ளே கால் எடுத்து வச்சோடனே அப்படியே சில்லுன்னு இருக்குது. வெளியில் வெயில் அப்படி கொளுத்திட்டுருக்கு. ஆனால் கோயில் கோபுரத்துக்குள்ளே கால் எடுத்து வச்சதுக்கப்புறம் நமக்கு வெயிலே தெரியல. வெளியில் அப்படியே நெல் பரப்பியிருக்காங்க.
ரொம்ப அழகாக இருந்துச்சு, ரொம்ப ப்ளசண்ட்டாக இருந்துச்சு. எல்லோரும் போய் பார்க்க வேண்டிய திருக்கோயில் இது. சுக்கிரதோஷம் ஏதாவது இருந்துச்சுன்னா இந்த கோயிலுக்கு போனால் நிவர்த்தி ஆகிடும். அதே போல் நமக்கு தொழில் வியாபாரத்தில் ஏதாவது பிரச்சனை இருந்துச்சு, தொழில் முன்னேற்றம் அடையணும், காசு கைக்கு வருது ஆனால் உடனே செலவாயிடுது, நம்மக்கிட்ட பணமே சேர மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. வெள்ளிக்கிழமையில சுக்கிரனால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட லிங்கத்துக்கு விசேஷமான பூஜைகள் நடக்குது இந்த கோயிலில். சுக்கிரனுக்கு வக்ரதோஷம் பரிகாரம் பெற்ற திருத்தலம். சுக்கிரதோஷம், திருமண வரம், வியாபார விருத்தி, உத்தியோக உயர்வு, உடல்நல ஆரோக்கியம், இது அத்தனையும் விரும்புகிறவங்க அவசியம் இந்த கோயிலுக்கு வந்து வழிபட்டு போகணுங்க. ஏன்னா இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தாலே நம்ம வாழ்க்கையில் அடுத்த ஸ்டேஜ் போகிறோன்னு தான் அர்த்தம். இந்த கோயிலில் கால் எடுத்து வச்சுட்டாலே நம்ம வாழ்க்கையில் நம்ம அடுத்த லெவல் போகிறோன்னு தான் அர்த்தம். குடும்ப ஐஸ்வர்யம், பதவி உயர்வு, வியாபார விருத்தி, நம்ம வாழ்க்கையில் அடுத்த லெவல் போகிறதுக்கான அத்தனையும் இந்த கோயிலுக்கு வந்து வழிபட்டு போனால் நமக்கு கிடைக்குங்க. ஏன்னா இது நம்ம நினச்சா இந்த கோயிலுக்கு வர முடியாது, கடவுள் நினச்சா மட்டும்தான் நம்ம இந்த கோயிலுக்கு வர முடியும். இந்த கோயிலுக்கு வந்துட்டு போனாலே நம்ம வாழ்க்கையில் ஏற்றம் தொடங்கிட்டுன்னு தான் நம்ம நினச்சிக்கணும். உங்களுக்கு நேரம் கிடைச்சா நிச்சயம் இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்குங்க. இந்த கோயிலுக்கு வந்தாலே ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்குது. ரொம்ப நேரம் இந்த கோயிலில் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். இந்த கோயிலோட தலை சிறப்பும் தலை வரலாறும் தெரிஞ்சுக்கிட்டு இந்த கோயிலுக்கு வந்துட்டு போங்க. அப்போ தான் 4 யுகத்துலேயும் பிரதிஷ்டை பண்ண லிங்கத்தை நம்மளால் பார்த்து தரிசிச்சுட்டு அந்த பலனை முழுமையாக பெற்று வர முடியும். நம்ம சேனலில் அனைத்து கோயில்களை பற்றியும் தலை சிறப்பு, தலை வரலாறு, எந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் என்ன பலன் கிடைக்கும் அத்தனையும் சொல்கிறோம். எல்லா பதிவுகளையும் முழுமையாக கேளுங்க. நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். பெரியோர்களை மதிப்போம். நம்மால் முடிந்த உதவியை நாள்தோறும் செய்வோம். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.